பதினெட்டாம் படி கருப்பசாமி கோவிலில் நடந்த மூணு அமானுஷ்ய சம்பவங்கள். உங்களுக்கு கருப்பசாமியை பிடிக்கும்னா பதினெட்டாம் படி கருப்பசாமின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் சம்பவம், பதினெட்டாம் படி கருப்பசாமி கோயிலுக்கு இரவு டைமில் ஒரு தம்பதி போகிறாங்க. அந்த தம்பதியில் இருந்த ஆணு அந்த பதினெட்டு படிகளையும் ஏறி மேலே போகிறாரு. மேலே போன அவர் அங்கே போய் வேண்டிட்டு திரும்பி வந்துட்டார். ஆனால் அந்த மறுநாள் காலையில் அந்த படியிலேயே அந்த ஆண் இறந்து கிடந்திருக்காரு. அதுக்கு காரணம் கருப்பசாமியோட அனுமதி இல்லாமல் அந்த படிக்கட்டு மேலே ஏறினால தான் அவர் இறந்து போனார் அந்த ஊர் மக்கள் சொல்கிறாங்க. இது அந்த கோவிலில் இருக்க மிகப்பெரிய மித்து. ரெண்டாவது சம்பவம், அந்த கோவிலில் பூஜை பண்ணும்போது தாமரை பூக்களை பயன்படுத்துவாங்க. அப்படி அந்த பூஜைக்கு பயன்படுத்தப்பட்ட தாமரை பூவை பக்தர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த பூவை திறந்து பார்க்கும்போது அந்த பூவுக்கு நடுவில் ரத்தக்கரை இருந்திருக்கு. அந்த ரத்தக்கரை உண்மையான ஒரு ரத்தம் வடிஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ரத்தக்கரை தான் இருந்திருக்கு. அவங்க அந்த பூவை எந்தெந்த இடத்துல கை வச்சு தொட்டாங்களோ அந்த இடத்துல எல்லாமே பூ கருக ஆரம்பிச்சிருக்கு. அவங்க பயந்துட்டு அந்த பூவை கீழே போட்டாங்க. மறுபடியும் அந்த பூ எடுக்கும்போது அதுலேருந்து ரத்தக்கரை மறைஞ்சிருக்கு. இந்த மாதிரி பல பேர்த்துக்கு நடந்திருக்காமா. மூணாவது சம்பவம், அமாவாசை அன்னைக்கு பன்னெண்டு மணிக்கு அந்த கோயிலில் பூஜை பண்ணியிருக்காங்க. அப்போ மூணு பேர் கருப்பு வஸ்திரம் அணிஞ்சுக்கிட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அவங்க காலையில் காணாமலே போயிடுறாங்க. அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு கருப்பு உருவத்துக்கிட்டு நின்று நைட் டைமில் பேசியிருக்காங்க.